ஒரு தேங்காய் சாதம், ஒரு தயிர் சாதம், ஒரு அவியல் பண்ண போகிறேன். முதல்ல தேங்காய் சாதத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் சொல்லிடுறேன். சாதம் ஆற வச்சுருக்கேன், அது மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு ஆற வச்சுருக்கேன். அடுத்தது தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகா, தேங்காய் வறுக்கிறதுக்கு உப்பு. அடுப்பில் கடாய் வச்சு நல்லா ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இனிமேல் எப்படி பண்ணணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன். இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா வெடிச்செடுத்து இப்போ உளுத்தம்பருப்பு, பருப்பு செவந்தெடுத்து இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இது கூடவே சும்மா முந்திரி, நமக்கு டேஸ்ட்டுக்கு தான். இஞ்சி பச்சை மிளகாய் வதங்கின உடனே இந்த சாதத்துக்கு தேவையான தேங்காய், அதாவது ஒரு மீடியம் சைஸ் தேங்காய், அது துருவி வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா செவக்க வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாதத்தை போட்டு கலக்கணும். தேங்காய் ரொம்ப செவக்க வேண்டாம், ஓரளவுக்கு வறுத்தா போதும். ஏன்னா ரொம்ப செவந்தெடுத்துன்னா சாதம் கலர் மாறிடும். தேங்காய் ஓரளவுக்கு வறுந்துடுத்து. இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு, பெருங்காய பவுடர் இதையும் போட்டு ஒரு வறு வறுத்துட்டு சாதத்தை போட்டு கிளற வேண்டியதுதான். இது தேங்காய் வறுந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து ஆற வச்சிருக்கிற கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு ஆற வச்சுருக்கோம். இந்த சாதத்தை போட்டு கலந்துட்டா தேங்காய் சாதம் ரெடி. கிளறி முடித்த உடனே மேலாக ஒரு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு ஒரு களை கலந்துட்டா சாதம் நல்ல ஃப்ளேவராக இருக்கும்.
தயார். இதுக்கு மேலே கொத்தமல்லி தூவி விட்டுறோம். அவ்வளோதான். ஒரு நல்ல அவியல் பண்ண போகிறோம். இந்த அவியலுக்கு ஒரு ஏழு வகையான காய்கறிகள்: கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், பூசணிக்காய், வாழைக்காய், இப்படி சேனக்கிழங்கு, இப்படி ஏழு விதமான காய்கறிகள் கட் பண்ணி இப்படி நீட்டு வாக்கில் குச்சி குச்சியாக கட் பண்ணி குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு அரவை அரைக்கணும். அந்த அரவைக்கு பச்சை மிளகா, இஞ்சி, தேங்காய் இது மூணையும் போட்டு நல்லா கெட்டியாக அரைக்கணும். தண்ணி விட்டு கெட்டியாக அரைக்கணும், ரொம்ப தண்ணி ஆகக்கூடாது. ரெண்டாவது, இந்த தேங்காய் அரவை அரைக்கும் போது அவியலுக்கு நிறைய பேர் ஜீரகம் போடுவாங்க. ஆனால் ஜீரகம் போடவே கூடாது. ஒரிஜினல் மலபார் அவியல்னால் ஜீரகம் இல்லாமல் தான் அரைக்கணும். நீங்கள் ஜீரகம் போட்டு அரைச்சிங்கன்னா அது கூட்டு அரவை ஆகிடும், அவியலாக இருக்காது. அவ்வளோதான். இப்போ இதை அரைச்சிட்டு வந்து எப்படி ஃபினிஷிங் பண்ணுங்கிறத காமிக்கிறேன். அவியலுக்கு நம்ம தேங்காய் அரவை அரைச்சிட்டோம். தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய் இது மூணும் தான். வேக வச்ச காயில் முதல்ல கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை நிறையா போடணும் அவியலுக்கு. ஏன்னா அதுக்கு மெயின் வாசனையே கருவேப்பிலையும் தேங்காய் எண்ணெயும் தான். உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன், இருந்தாலும் லைட்டாக மேல் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இந்த அரைச்ச அரவையை அதில் போட்டுக்கிறோம். அரைச்ச அரவையை போட்டுட்டு அவியலுக்கு இன்னொரு மெயின் ஐட்டம் தயிர். தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன். சப்போஸ் அவியலுக்கு மாங்காய் போட்டோம்னா தயிர் போட தேவையில்லை. மாங்காய் போடாததுனால தயிர் போடுறோம், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா அவியலுக்கு வெந்த காயில் நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம், கருவேப்பிலை போட்டிருக்கோம், அடுத்தது தேங்காய் அரவை விட்ருக்கோம், தயிர் விட்ருக்கோம். இது எல்லாம் ஒரு சேர சேர்ந்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொதிக்கணும். கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காயில் நம்ம விட்ட தேங்காய் அரவை, தயிர், தேங்காய் எண்ணெய் எல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சாச்சு. இது ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது அவியல், கொதிச்சா டேஸ்ட் மாறிடும். சும்மா ரெண்டு கொதி வந்தால் போதும். இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே திருப்பி பச்சையாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய். இதில் இன்னொரு மெயின் என்னென்னா, அவியலுக்கு தாளிப்பு கிடையாது. கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் எந்த தாளிப்பும் கிடையாது. அவியலுக்கு மெயின் தேங்காய் எண்ணெய், தேங்காய் அரவை, கருவேப்பிலை, அவ்வளோதான். இதே அவியல் நாங்கள் மண்டபத்தில் பண்ணும்போது இந்த மாதிரி கிரேவி வரா மாதிரி பண்ண மாட்டோம். காயும் தேங்காய் அரவையும் ஒட்டிட்டு நல்ல கெட்டியாக இருக்கும். இன்றைக்கி நான் வீட்டில் குழம்பு பண்ணலை, தொட்டுக்கணுங்கிறதுனால தான் கொஞ்சம் கிரேவியாக பண்ணியிருக்கேன். இதுதான் ஒரிஜினல் மலபார் அவியல். இந்த விசிட்டிங் கார்டில் உள்ள என்னுடைய ஃபோன் நம்பரை குறித்து வைத்துக் கொள்ளவும். எங்களுடைய விலாசமும் அதிலே இருக்கிறது. மிகப்பெரிய முகூர்த்த வேலைகள், மிகப்பெரிய மண்டபத்து வேலைகள் எதுவாக இருந்தாலும் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு மேல் சிறந்த முறையில் சமையல் செய்து தருகிறோம்.